இந்த குளிர்கால கூட்டத்தொடரை பாராளுமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக நடத்த விடாமல் தங்கள் சுயநல அரசியலுக்கு பயன்படுத்தி மக்கள் பிரச்சனைகளை பேச விடாமல் ஏறத்தாழ ஒரு 200 கோடி ரூபாயை மக்கள் பணத்தை வீணடித்திருக்கிறார்கள் இந்த இண்டி கூட்டணி கட்சியினர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை உருவாக்கி இதில் ஜாதி மத பிரச்சனைகளை கொண்டு வந்து பிரியங்கா காந்தி உள்பட முதல் நாள் பாலஸ்தீன பையை தொங்க விட்டு கொண்டு போஸ்ட் கொடுத்தார். மக்கள் எதிர்ப்பை எல்லாம் அறிந்த பிறகு பங்களாதேஷ் பையை தோளில் மாட்டிக்கொண்டு 4 பேரை சேர்த்து போஸ்ட் கொடுத்தார்கள். பாராளுமன்ற வளாகத்தையே ஒரு போராட்ட களமாக மாற்றி தினசரி ஒரு போராட்டத்தை அறிவித்து அங்கே அவர்கள் காட்டிய வேடிக்கை மக்களுக்கான பாராளுமன்றம் பயன்படாமல் போய்விட்டது. அதிகபட்சமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேச்சை அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சை திசை திருப்பி அவரை மிகவும் அவமதித்து விட்டதாக ஒரு தவறான கருத்தை நாடு முழுவதும் கொண்டு சென்ற காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமைக்கு எந்த வகையிலே தீங்கு செய்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேரு அவருடைய அமைச்சரவையிலே பதவியேற்ற போது காஷ்மீருக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கக்கூடாது என்று எவ்வளவோ தடுத்தும் இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்திற்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும், சாலை போட வேண்டும், மின்வசதி கொடுக்க வேண்டும், மருத்துவம் கொடுக்க வேண்டும், ஆனால் அந்த மாநிலத்திற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற ஒரு நிலையை ஒரு மாநிலத்திற்கு கொடுத்தீர்களேயானால் அனைத்து மாநிலத்திற்கும் அது பிற்காலத்தில் பரவக்கூடும். எனவே நான் உங்களை எச்சரிக்கிறேன், இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வெளியேறினால் அந்த தீர்மானத்திலே கையெழுத்து போடவில்லை. பிறகு எல்லோருமே சேர்ந்து அவரை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு வற்புறுத்தி பல தலைவர்கள் கெஞ்சி கூத்தாடி அவர் மீண்டும் அந்த பதவியை தொடர்ந்தார். முதல் முதலாக அம்பேத்கருடைய எண்ணத்திற்கு காங்கிரஸ் செய்த துரோகம் அந்த 377 370 35A திருத்தம். அதே போன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமைகளை எந்த காலத்திலும் காங்கிரஸ் சீர்தூக்கி பார்த்ததே கிடையாது. அவருடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை கூட காங்கிரஸ் ஆட்சியிலே நடத்தியது கிடையாது.
இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை இடங்களை வைத்திருந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி நடைபெற்ற போதுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுக்கப்பட்டது. அதை கூட காங்கிரஸ் கட்சி செய்யவில்லை. அப்படி ஒரு தலைவர் இந்தியாவிலே வாழ்ந்ததற்கான எந்த அடையாளத்தையும் காங்கிரஸ் கட்சி உருவாக்கவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு பிறகு அவர் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், அவர் தொழில் செய்த இடம், அவர் புத்த மதத்திற்கு மாறிய இடம், அவர் வெளிநாட்டிலே படித்த இடம், அத்தனை இடங்களையும் நினைவு இல்லங்களாக மாற்றி இன்றைக்கு அந்த 5 இடங்களையும் பாரத பிரதமர் முதல் முதலாக குறிப்பிட்ட பொழுது இந்த 5 இடங்களும் புண்ணிய ஸ்தலங்கள் என்று குறிப்பிட்டு பேசினார். அந்த அளவுக்கு பாரத பிரதமரும் சரி, பாரதிய ஜனதா கட்சி அரசும் சரி, அண்ணல் அம்பேத்கர் மீது பெருமை வைத்திருக்கிறார்கள். அவர் பெயரிலே எத்தனையோ திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். அவருடைய பெயரிலே மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை நிறுவப்பட்டது கூட இப்பொழுதுதான். அதைவிட டெல்லியிலே அண்ணல் அம்பேத்கர் அவருடைய அந்த ஆராய்ச்சி மையம் ஏறத்தாழ 250 கோடி ரூபாய் மதிப்பில் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு இந்தியரும் சென்று பார்க்க வேண்டிய இடமாக ஒரு இடத்தை நிறுவியதும் பாரதிய ஜனதா கட்சி அரசுதான். இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டப்படி மிகவும் பிற்பட்டோர், பட்டியல் சமுதாய மக்கள், SC ST மக்கள், அத்தனை மக்களுக்குமான சமூக நீதி திட்டங்களை, இடஒதுக்கீடுகளை ஒன்றை கூட குறைக்காமல் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது என்று சொன்னால் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே காட்டிய வழியிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஏழை மக்களுக்கு உணவு, கட்டிட வீடு, இருக்க இடம், அனைத்து சுகாதார திட்டங்கள், குடிநீர் அனைத்தையும் இன்றைக்கு வழங்குகிறோம் என்று சொன்னால் அதற்கு கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் காட்டிய அரசியலமைப்பு சட்டப்படி நடக்கிற அரசு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. இதை வேண்டுமென்றே திரித்து கூறி தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இதை ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதைப் போல, இதை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பயன்படுத்துவதைப் போல, ஒரு நீல நிறம் என்று சொன்னால் பட்டியல் சமுதாய தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியினுடைய கொடிகள் எல்லாம் ஒரு நீல நிறத்தில் இருக்கும். என்றைக்குமே நீல நிறத்திலே ஷர்ட் போடாமல் போட்டு வந்தது கிடையாது ராகுல் காந்தி அவர்கள். அன்றைக்கு எப்படி அந்த போராட்டத்தை இறுதி நாளில் நடக்கிற பொழுது நீல நிற சட்டையை போட்டுக் கொண்டு வருகிறார். அந்த அளவிற்கு அவர்கள் குறுகிய புத்தியோடு, குறுகிய சிந்தனையோடு, எப்படி அவருடைய சகோதரி பாலஸ்தீன் பேக்கை தொங்க விட்டு அடுத்து பங்களாதேஷ் பேக்கை தொங்க விடுகிறாரோ அதை போன்ற ஒரு குறுகிய சிந்தனையோடு இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களை ஒரு கடவுளாக போற்றுகிற ஒரு பாரத பிரதமர் இருக்கிற இந்த நாட்டிலே அவருடைய சிந்தனையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுகிற ஒரு பிரதமர் இருக்கிற அந்த நாட்டிலே வீணான திட்டமிட்ட பிரச்சாரங்களை இங்கே செய்கிறார்கள். இங்கே போராட்டங்கள் நடத்தினார்கள். இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தீர்மானத்திலே எழுதியிருப்பதை பார்த்தேன். மிகவும் தாழ்வாக பேசி அவருக்கு அவரை அவதூறு செய்த போன்ற ஒரு தீர்மானத்தை எழுதியிருப்பது சட்டப்படி குற்றம். அதை எதிர்த்து நாங்கள் வழக்கு கூட தொடுக்கலாம். தலைவர் அவரிடம் கேட்டு, மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலையிடம் கேட்டு தான் இதுக்கு முடிவு செய்ய வேண்டும். இப்படி ஒரு தீர்மானம் அவர்கள் போட்டதே தவறு. எதை வைத்து இப்படி ஒரு தீர்மானம் போட்டார் என்று தெரியாது. அதை தவறு என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, காங்கிரசும் சரி, காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகழுக்கு ஒரு துளியை கூட கிள்ளி போடாதவர்கள். ஏன் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற போது கூட நான் சொன்ன எந்த திட்டங்களாவது அவர்கள் செயல்படுத்தினார் என்று கேட்டால் இல்லை. அதை கூட செய்யாத இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கருடைய புகழை மீண்டும் அரசியலுக்கு பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுகிறார்கள், பட்டியல் சமுதாய மக்களை ஏமாற்றுகிறார் என்று தெரிவித்துக் கொள்வது எங்கள் கடமை. அதற்காக இங்கே உங்களை சந்தித்திருக்கிறோம். அதே போன்று இன்றைக்கு திமுக செயற்குழுவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மிக விளக்கமாக அற்புதமாக பல தலைவர்கள் சொல்லிய பிறகும், உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்திய பிறகும், ஏன் இன்னும் சொல்ல வேண்டுமானால் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன பிறகும், ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட இன்றைக்கு திமுக அதை எதிர்த்து ஒரு தீர்மானம் போடுவது ஒரு வேடிக்கையான செயல் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மீனவர் பிரச்சனையை பற்றி தீர்மானம் போடுகிறார்கள். 439 மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் இலங்கை கடற்படையால். கச்சத்தீவை இவர்கள் தாரை வார்த்ததுதான் அதற்கு காரணம் என்பது இந்த உலகமே நன்கு அறியும். இவர்கள் மீனவர் பிரச்சனைக்காக இன்று தீர்மானம் போடுகிறார்கள். டங்ஸ்டன் பிரச்சனையில் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும், எங்களுடைய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களும் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து டங்ஸ்டன் டெண்டரை நீங்கள் திரும்ப பெறுங்கள், தமிழக மக்களுடைய கோரிக்கை இது, மதுரை மாவட்ட மக்களுடைய கோரிக்கை இது என்று சொல்லிவிட்டு அதற்கு அமைச்சர் செவிமடுத்திருக்கிறார். நிச்சயமாக பிரதமரோடு கலந்து கொண்டு நல்ல முடிவை அறிவிப்போம் என்று சொன்ன பிறகும் கூட 10 மாத காலம் தூங்கிய திமுக, 10 மாத காலம் தூங்கிய திமுக இன்றைக்கு அதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவது வேடிக்கையான செயல். அதே போன்று விஸ்வகர்மா திட்டம். விஸ்வகர்மா என்றால் நம்ம ஊரில் ஒரு ஜாதியினுடைய பெயர் தான் நினைவுக்கு வருகிறது. ஆனால் விஸ்வகர்மா என்று சொன்னால் கையிலே தொழில் செய்யக்கூடிய அனைவரும், கையால் அல்லது கையால் உபகரணங்களை கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களும் விஸ்வகர்மா தான். அதற்காக முதல் கட்ட பயிற்சிக்கு, முதல் பட்ட அவர்கள் எடுக்கக்கூடிய பயிற்சியினுடைய உபகரணங்கள் வாங்குவதற்கு 15,000 ரூபா ஒரு ஆளுக்கு, பயிற்சிக்கு தினசரி 500 ரூபா ஒரு வாரத்துக்கு, இதற்காக ஒதுக்கப்பட்ட தொகை 13,000 கோடி. அதற்கு பிறகு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் எத்தனாயிரம் கோடி ஒதுக்கப்பட வேண்டுமோ நிச்சயமாக மத்திய அரசு ஒதுக்கப் போகிறது. அதை எதிர்த்து 7.5 லட்சம் பேர், ஏறத்தாழ 8 லட்சம் பேர் தமிழக மக்கள், தமிழகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்கள், இன்னும் மிகப்பெரிய கோடீஸ்வரரா இந்த விஸ்வகர்மா மத்திய அரசு திட்டத்தில் போய் பதிஞ்சு வைக்க போறாங்க.
அந்த 7.5லிருந்து 8 லட்சம் மக்கள் பதிந்து வைத்த அவர்கள் ஆசையை கெடுத்து அவர்களுக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாத கடன் கிடைக்கிற வாய்ப்பை தட்டி பறித்த திமுக, இவர்கள் தனியாக ஒரு கைவினைஞர், அதில் கூட கலைஞரை சேர்த்துக்கிட்டாங்க. கைவினைஞர்கள் கலைஞர் திட்டம். ஏன் கைவினைஞர்கள் அம்பேத்கர் திட்டம் நீங்க வைக்க வேண்டியதுதானே? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. பேச்சு தீர்மானத்துக்கு மட்டும்தான் அம்பேத்கரை பத்தி இவங்க பயன்படுத்துறது. எத்தனை நூலகம் தொடங்குறீங்க? டிஜிட்டல் நூலகம் சென்னையிலிருந்து கோவை வரைக்கும் போய் தொடங்குறீங்க. ஏன் அதுக்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் பேரை நீங்க வைக்கலாம்ல? இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் பேர்ல 250 கோடியில பாரத பிரதமர் ஆராய்ச்சி மையம் கட்டி வைத்திருக்கிறார்கள். நீங்க பண்ணீங்களா? அது பண்ண மாட்டாங்க. ஆனா அதுக்கு ஒரு தீர்மானம். இன்றைக்கு 7.5 லட்சம் மக்களுடைய அந்த எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், எப்பொழுது எங்களுக்கு 1 லட்சம் கிடைக்கும், எங்க தொழிலை நாங்கள் மேம்படுவோம் அப்படிங்கிறத காத்திருந்ததை தட்டி பறித்த திமுக அந்த விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி கண்டித்து இவர்கள் திட்டத்தை பற்றி போற்றி பேசுகிறார்கள். ஆனால் நேற்றைக்கு வரைக்கும் அவங்க திட்டத்தில் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்கன்னா 2700 பேர். விஸ்வகர்மா திட்டத்தில் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க? ஏறத்தாழ 8 லட்சம் பேர். ஏன் இந்த 2700 பேர் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 35 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தான் அதை கொடுப்பாங்களாம். அதனால யாருமே அதுல புதுசா பதியல. இப்படி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவியை 13,000 கோடி ஒதுக்கப்பட்ட ஒரு திட்டத்தை தமிழக மக்களுக்கு கெடுத்தவர்கள் அதை பற்றி இன்றைக்கு தீர்மானம் போட்டுக் கொண்டிருப்பதெல்லாம் ஒரு வேடிக்கையான செயல். 200 இடங்களில் வெற்றி என்பது கனவாக கற்பனையாகத்தான் முடியும் எங்கள் தலைவர் சொன்னதைப் போல. அதே போன்று அடுத்து நேற்றைக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் மிக அற்புதமான ஜிஎஸ்டியிலே முக்கியமான முடிவுகளை எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தெரிஞ்சு தெரியாமல் சில நண்பர்கள்லாம் ஊடகங்கள் எல்லாம் செய்தி வெளியிடுறது, சோசியல் மீடியாவில் வெளியிடுறது, பழைய பைக்கு விற்றா 18% வரியாமல, பழைய கார் விற்றா 18% வரியாமல, இப்படிலாம் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இன்றைக்கு முக்கியமான பத்திரிகைகள் கூட தலைப்புச் செய்தி அது வந்திருக்கு. நீங்கள் ஒரு டிவிஎஸ் கம்பெனியோ மாருதியோ ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு பழைய கார் வாங்க போகிறீங்க. பழைய கார் வாங்குறது நிறைய இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு. ஒரு காரை அந்த நிறுவனம் காரை விற்பவர்களிடமிருந்து 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்லா கவனிச்சுங்க, 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அந்த காரை இந்த ரெங்கநாயகில் போய் 6 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாரு. அந்த 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின பிறகு காரை மேம்படுத்தியிருப்பாங்க, சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, டயர் மாற்றிருப்பாங்க, லைட்டை போட்டிருப்பாங்க, ஏதோ அந்த காரை சீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த டாக்ஸ் எதுக்குன்னா 6 லட்சத்திற்கு கிடையாது. அந்த நிறுவனம் அந்த காரை வாங்கி வாங்கின விலையை விட கூடுதல் எவ்வளவு விற்கிறார்களோ அதுக்கு தான் டாக்ஸ். இது புது டாக்ஸ் கிடையாது. ஏற்கனவே 1500 சிசிக்கு கீழே இருந்தால் 12%, மேலே இருந்தால் 18% அப்படிங்கிறதெல்லாம் மாற்றி ஒன்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இல்லாததுக்கு புதுசாக போட்டது கிடையாது. ரெண்டாவது, மொத்த கார் விலைக்கும் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதே தான் பைக்குக்கும். பைக்லையும் இன்னைக்கு நிறைய சிசி இருக்க பைக்கு, ஒரு பைக் விலையே 2 லட்சம் 2.5 லட்சம்லாம் சொல்லக்கூடிய பைக்லாம் வந்துருச்சு. அதை கூட புரியாமல் பிரச்சாரம் செய்கிறாங்க. அதே போன்று தமிழகத்தினுடைய நேற்றைக்கு முன்தினம் கூட திருப்பூரில் மிகப்பெரிய கடையடைப்பு ஆர்ப்பாட்டம். கடை வாடகைக்கு 18% டாக்ஸா, அது இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எங்கள் தலைவர் இதை கேட்ட உடனே மதுரையிலிருந்து மதுரையினுடைய ஒரு வணிகர் சங்க தலைவர் SP Jayaprakasam அவர்கள் விரிவான ஒரு அறிக்கையை தலைவரிடம் ஒப்படைத்தார்கள். தலைவர் அதை பார்த்து விட்டு உடனடியாக நிதியமைச்சருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணார். உடனே போன்லேயே பேசினாங்க. இன்றைக்கு காம்பவுண்டிங் டாக்ஸ் அந்த 1.5 கோடி வியாபாரம் என்று சொல்லி 1% கட்டக்கூடியவர்களிலிருந்து கீழே இருக்கிற சிறு வியாபாரிகள் வரைக்கும் யாருக்குமே வாடகைக்கான 18% GST வரி கிடையாது, அது வராது என்று ஒரு நல்ல செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது தமிழக மக்களுடைய, தமிழக வணிகர்களுடைய மகிழ்ச்சிக்காக இதை தெரிவிப்பது என்னுடைய கடமை. அதே போன்று நிறைய ஏறத்தாழ 9 பிரிவினருக்கும் கிடையாது என்று அறிவித்திருக்கிறார்கள். செங்கல் தயாரிப்பவர்கள், ஹோட்டல் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இப்படி பல பேருக்கு அந்த வாடகை வரி கிடையாது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பல்வேறு GSTயில் பல்வேறு முக்கியமான புதிய அறிவிப்புகள் இங்கே வந்திருக்கிறது. அதையும் நீங்கள் பாருங்கள். புரதச்சத்து அரிசி, நீங்கள் நம்ம அரிசியை அதில் நிறைய புரோட்டீன்லாம் கலந்து அதை சீர் பண்ணி மறுபடியும் அரிசி வடிவில் கொடுக்குறாங்க. அதுதான் புரதச்சத்து அரிசின்னு பேர். சீர் செய்யப்பட்ட செறிவூட்டப்பட்ட அரிசி. அதுக்குள்ள டாக்ஸு 18லேருந்து 5% குறைக்கப்பட்டிருக்கு. 18%லேருந்து 5%. அந்த அரிசி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிடலாம், முதியவர்களுக்கு சாப்பிடலாம். அவங்களுக்கு 18% அரிசி இப்போ 5% குறைக்கப்பட்டிருக்கு. மிளகு திராட்சை விவசாயிகள் விற்பனை செய்வதற்கு GST முற்றிலும் நீக்கப்பட்டிருக்கிறது. பாப்கார்ன் சொல்லுவாங்க, பாப்கார்ன் தியேட்டரில் ரொம்ப டாக்ஸ் போடுறாங்க அப்படின்னு. பாப்கார்னுக்கு ஏற்கனவே 12% இருந்துச்சு, புதுசாக கிடையாது. இதே பாப்கார்னில் ஒவ்வொரு பாப்கார்னுக்கும் ஒரு வேளை யாரும் மளிகை கடையில் போய் பார்க்குற பாப்கார்னுக்கெல்லாம் இங்கே கணக்கே கிடையாது. சின்ன கடைகளில் போய் பாப்கார்ன் கட் பண்ணி தொங்க விட்டுருப்பாங்க, குழந்தைய போய் சாப்பிடுவாங்க. அது நோ GST, அது கிடையாது. ஆனால் ஒரு பாப்கார்னுக்கு டிக்கெட்டு 150 ரூபா, பாப்கார்ன் 300 ரூபா.
டிக்கெட்டு 150 ரூபா, பாப்கார்ன் 300 ரூபா. இதுக்கு மிக உயர்நீதிமன்றத்தில் சில பேர் வழக்கே போடுறாங்க, தியேட்டருக்குள்ளே நாங்கள் கொண்டு வர சாப்பிட்றத விட மாட்டேங்கிறாங்க, பிஸ்கட்டை விட மாட்டேங்கிறாங்கன்னு. ஏன்னா கோடிக்கணக்காக அதில் தான் வருது. அதுக்கு டாக்ஸு ஏற்கனவே 12 பேர் இருந்தது, தனித்தனியாக இருந்ததை பிரித்து கொடுத்துருக்காங்க. அது புதுசு கிடையாது. இதை சோசியல் மீடியாக்களில் வருது, அதை சொல்கிறேன். அதே மாதிரி ஜீன் தெரப்பி, உயிர் காக்கக்கூடிய தெரப்பிகள் இருக்குது. இப்போ கீமோதெரப்பி நம்ம புற்றுநோய் பாதிக்கப்படுற மக்களுக்கு அந்த கிருமிகளை அழிக்கும் பொழுது, அந்த அணுக்களை அழிக்கும் போது நல்ல அணுக்களும் சேர்ந்து போயிடும். அதுதான் கீமோதெரப்பி. ஜீன் தெரப்பி என்பது நல்ல அணுக்களை கொடுக்கறது, நல்ல அணுக்களை உடம்புல வளர்க்குறது. நிறைய உயிர் காக்கும் சிகிச்சைக்கு தேவைப்படுகிறது. அதுக்கு இருந்த டாக்ஸை முற்றிலும் நீக்கியிருக்கிறாங்க. இதை சொல்வது எனது கடமையாக கருதுகிறேன். அதே மாதிரி ஜெனரல் இன்சூரன்ஸு இந்த கார்பஸ் ஃபண்டில் இருந்து கொடுக்கறது. நீங்கள் முதல்ல பாருங்கள், ஒரு வாகனம் ஒருத்தரை மோதிட்டு ஓடிடுச்சு வண்டி, யாருன்னு தெரியாது. வண்டி தெரிஞ்சது பிடிபட்ட வண்டினா அவன் இன்சூரன்ஸை வச்சு நம்ம கிளைம் பண்ணுறோம், கேஸ் நடக்குது. ஆனால் யார் மோதினான்னு தெரியாமல் ஓடுற வண்டின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, கேஸ் நடந்த பிறகு எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஒரு ஃபண்டை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, கார்பஸ் ஃபண்டுன்னு. அதிலிருந்து நமக்கு உதவி செய்யும் போது அதுக்கு 18% டாக்ஸ் இருந்தது. இப்போ அதை நீக்கியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்சூரன்ஸ் கம்பெனி வேகமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, விபத்தில் சிக்கிற மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இது பயன்படும். அதே மாதிரி கிஃப்ட் வவுச்சர், நம்ம எல்லோரும் கிஃப்ட் வவுச்சரு இப்போ கடையில் வாங்குகிறோம், சூப்பர் மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க, எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் கொடுக்குறாங்க, நமக்கே ஃபோன் பண்ணி வாங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வவுச்சர் இருக்குன்னு கூப்பிட்றாங்க. இது எல்லாத்துக்கும் முதல்ல இந்த டாக்ஸ் இப்போ அதில் வாங்குகிற பொருட்கள் கிடையாது, கிஃப்ட் வவுச்சர் கிடையாது. அதே மாதிரி பெரிய வணிகர்கள், பெரிய நிறுவனங்கள் லோன் கட்டாமல் இர்ரெகுலர் அக்கௌண்ட் ஆயிடுவாங்க, என்பிஏ ஆயிடுவாங்க. என்பி ஆன உடனே என்னைக்கு இர்ரெகுலர் ஆகி என்பி ஆகுறாங்களோ அன்னையிலேருந்து அவங்க கட்டாத பணத்துக்கு பீனல் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, அபராத வட்டி. அந்த அபராத தொகைன்னு கூட சொல்லலாம். அந்த அபராத தொகைக்கு ஜிஎஸ்டி இருந்துச்சு, இப்போ அதை முற்றிலும் நீக்கியிருக்காங்க. திரும்ப கடன் செலுத்துவர் வணிகர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காக இப்போ இன்னைக்கு பயன்படும். அதே போன்று எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இ மெர்ச்சன்ட் சொல்லுவாங்க. நம்ம எல்லா பொருளையும் தயாரிப்போம், ஆனால் எல்லாரும் வெளிநாடுக்கு அனுப்ப மாட்டோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. ஒரு இடத்துல இப்போ மீன் பிடிக்கிற எல்லாருமே பெரிய வியாபாரிகள் கொடுக்குறாங்க. அந்த வியாபாரிலாம் ஒரு பாம்பேயில் இருக்க கம்பெனிக்கோ தூத்துக்குடியில் ஒரு கம்பெனிக்கோ கொடுத்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கு சார்ஜ் 1% சர்சார்ஜ் மட்டும் போட்டிருக்காங்க, மற்ற ஜிஎஸ்டி கிடையாது. அதே மாதிரி ஆட்டோமிக் எனர்ஜி ஆட்டோமிக் எனர்ஜி அணு சம்பந்தப்பட்ட எந்திரங்கள் வாங்குறது, இறக்குமதி பண்ணுற எல்லாத்துக்குமே வரி கிடையாது. இது அரசாங்கமும் பயன்படும், நம்ம அரசு சார்ந்த நிறுவனங்களும் பயன்படும், புதுசாக சில தனியார் நிறுவனங்களும் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் இது பயன்படும். இது அறிவியல் ரீதியான நம்ம வளர்ச்சிக்கு இது ரொம்ப உத்வேகம் அளிக்கக்கூடிய திட்டமாக இது நிச்சயமாக இருக்கும். அதே போன்று இந்த கண்காட்சி, ஒரு பொருட்காட்சி நடக்குது, ஒரு புக்கு வெளியிடுறீங்க, நீங்கள்லாம் சேர்ந்து கூட ஒரு புக்கு அடிக்கிறீங்க, இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அந்த ஸ்பான்சர் பண்ணுறதுக்கெல்லாம் யாருக்கு உதவி கிடைக்குதோ, இப்போ வந்து சென்னையில் இப்போ புத்தக விழா நடக்க போகுது. இந்த புத்தக கண்காட்சி விழாவுக்கு பல நிறுவனங்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. பல நிறுவனங்கள் ஹெல்ப் பண்ணி பக்கம் பக்கமாக விளம்பரம் வரும், டிவியில் விளம்பரம் வரும். அப்படி வரும்போது புத்தக கண்காட்சி நடத்துகிறவங்க ஜிஎஸ்டி கட்டணம் முதல்ல இருக்குது. இன்னைக்கு அது கிடையாது, அது கிடையாது. எந்த நிறுவனம் கொடுக்குதோ, உதவி செய்யுதோ, அதுக்கு சில நிறுவனங்களை சொன்னால் அது விளம்பரம் நீங்கள் நினைப்பீங்க. சில நிறுவனங்கள் கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஜிஎஸ்டி கட்டணும். புத்தக கண்காட்சி நடத்துகிறவங்க கட்ட மாட்டாங்க. சரி, அவங்க ஜிஎஸ்டி கட்டினா அது தப்பு தானே, அப்புறம் எப்படி உதவி பண்ணுவாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க வேற ஒரு ஜிஎஸ்டி கட்டுற தொகையில் கிளைம் பண்ணிடுவாங்க, அதை கழிச்சுக்கிடுவாங்க. அதனால் அது ஜிஎஸ்டியாக நமக்கு வராது. இப்படி பல்வேறு திட்டங்களில் இன்றைக்கி நம்ம மத்திய நிதியமைச்சர் அவர்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. பெரிய ஹோட்டலில் ஜிஎஸ்டியில் வந்து நார்மல் பண்ணியிருக்காங்க. 7,500 ரூபாய்க்கு கீழே இருக்கிறதுக்கு 12% கொண்டு வந்திருக்காங்க, 18% இருந்து. அந்த காம்பவுண்டிங் டேக்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மதுரை, தென்காசி, சிவகாசி, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் கடை நடத்தின எல்லா வணிகர்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தி, அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று எல்லாமே சொல்லிட்டேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இன்றைக்கு தீர்த்து வைக்கிற ஒரு அறிவிப்பு நேற்று கவுன்சில் முடிவு பண்ணியிருக்கு. இன்னும் இது அரசாணை வரணும். அரசாணை வரும்போது கூட இன்னும் ஒரு சிலதை விடுபட்டதை கூட நிதியமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர்கிட்ட கேட்டு அதையும் கூட நம்ம செய்வதற்கு சரியாக இருக்குது. அந்த செய்திகளை ஒழுங்காகவே படிக்காமல், ஒழுங்காகவே தெரிஞ்சிக்காம உடனடியே ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, கூலிப்படை மாதிரி உட்காந்து அப்பா ஒரு 1000 பேர் இதை தட்டுறா அந்த விஷயத்தை அப்படின்னா தட்டுறதுக்கு நிறைய கூட்டம் இருக்குது. அப்படி செய்கிறது வேதனையான விஷயம். இவ்வளவு சலுகைகளை நமது மரியாதைக்கு நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார், கவுன்சில் அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு மாநில நிதியமைச்சருக்கும் அதில் பங்கு இருக்குது, தமிழ்நாடுக்கும் பங்கு இருக்குது. ஜிஎஸ்டி கவுன்சில் என்பது ஒரு பொதுவான அமைப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சமீபத்தில் போராட்டங்கள், வணிகர்களுக்கான போராட்டம், எங்கள் தலைவர் நிதியமைச்சர் அவர்களுக்கு எழுதிய கடிதம், அவர் பேசிய பிறகு அதையும் கருத்தில் எடுத்துக்கொண்டார்கள். இங்கே இருக்கிற சூழ்நிலையும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு பெரிய விடிவு கிடைத்திருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஆன்லைன் ரம்மி 28% வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை அதை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
28%
ரம்மி.
வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி விலக்கு வச்சிருக்காங்க.
ஊக்குவிக்கலை, அந்த தொழில் இப்போ இருக்குது. அது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது முடிகிற வரைக்கும் அவங்க கிளைம் பண்ணி நடத்துறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குற வரைக்கும் அதுக்கு அதை ரெகுலரைஸ் பண்ணணும்ல, அதுக்காக பண்ணியிருக்கேன்.
இல்லை, அப்போ அதை அப்ரிஷியேட் பண்ற மாதிரி இருக்கு.
அப்ரிசியேட் இல்லை, நீ தப்பு பண்ணி உன் தப்பை தவற நிப்பாட்டுற வரைக்கும் நான் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. தவறு பண்ணுறதுல அவன் 1000 ரூபா ஒருத்தரை ஏமாற்றி வாங்குறாங்க. ஆன்லைன் ரம்மிங்கிறது தவறு. எங்கள் தலைவர் இதே இடத்துல உட்காந்து சொல்லியிருக்கிறார், ஆன்லைன் ரம்மியை நாங்கள் எதுக்குறோம். எதிரில் யார் விளாடுறவனே தெரியல, எந்திரத்துக்கு முன்னாடி உட்காந்து மிஷினுக்கு முன்னாடி உட்காந்து அவன் விளாண்டுட்டு இருக்கான். யாரு கூட விளாட்றதுன்னு தெரியாமே விளாண்டு ஏமாந்துட்டு இருக்க பாவிகள் அதுலேருந்து வெளியே வரணுங்கிறது எங்கள் அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே இங்கேயே உட்காந்து சொல்லியிருக்காங்க. அது ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு எப்போ நீதிமன்றம் டிபார்ட்னாலும் நிப்பாட்ட போகிறாங்க, அவ்வளோதான்.
திருப்போரூர் முருகன் கோவில் அந்த செல்போன் விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது சேகர்பாபு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக அந்த செல்ஃபோனை அந்த நண்பர் வந்து எழுதி கொடுத்து, நான் வந்து உண்டியலில் போடணும்னு நினச்சி போடலை, தவறாக விழுந்திருக்குதுன்னு அவர் கேட்டால் நிச்சயம் கொடுக்கலாம். அது மனிதாபிமானத்தின் அடிப்படையில். நிறைய இடத்துல உண்டியலில் மோசடி நடக்குது, உண்டியலில் என்ற பணத்திலே மோசடி நடக்குதுன்னு news வரிசையாக வந்துட்டுருக்கு. அதனால் சில பேர் கைது பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம். ஒரு நபர் அவர் காஸ்ட்லியான ஃபோன் அவர் விரும்பி போடணும் முருகனுக்கு. இன்றைக்கி சீமான் கூட கேட்டிருக்காரு, முருகன் பேச போகிறாரு திருப்பி கொடுங்க அந்த மாதிரி. அது கிடையாது. அவங்க சட்டப்படி ஒரு காணிக்கை என்ற ஒரு பொருள், அது உள்ள என்ன பொருள் விழுந்தாலும் காணிக்கை, அதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அவங்க பரிசீலிக்க நான் கேட்டுக்கிறேன்.
சார், திமுகவோட தமிழ்நாடு முழுவதுமான போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? அம்பேத்கர் விவகாரத்துல அமித்ஷா அவர்கள்.
சார் அரசியல் சார், அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அவரை அவதூறுபடுத்திட்டாங்க, அவரை தாழ்வாக பேசியிருக்காங்க. அவர் ஒரு வார்த்தையை அவர் நிரூபிக்க முடியுமா தாழ்வாக பேசியதாக, அவதூறு பேசியதாக? அதுதான் சொன்ன திமுக அப்படி தீர்மானம் போட்டதுக்கு அவங்களை எதிர்த்து நாங்கள் வழக்கு தொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நிச்சயம் வழக்கு தொடுப்போம். தலைவர்கிட்ட.